ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் 10th சயின்ஸில் ஹார்மோன்கள். ஓகேங்களா? ஹார்மோன்களை கண்டிப்பாக கம்பல்சரியாக ஒரு கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்கும் அடிக்கடி. ஓகேங்களா? இதில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ் பார்த்தோன்னா, தலைமை சுரப்பி என அழைக்கப்படுவது பிட்யூட்ரி, ஆளுமை ஹார்மோன் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படும் உறுப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இம்பார்ட்டண்ட் ஒரு 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் ஹார்மோன்களில். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கணையம். ஓகேங்களா? நம்ம உடம்புல கணையம் தான் வந்துட்டு நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், நாளமில்லா சுரப்பியாகவும் நிணநீர் உறுப்பாகவும், ஓகேங்களா, நாளமில்லா சுரப்பியாகவும் நிணநீர் உறுப்பாகவும் செயல்படுவது எது அப்படின்னா தைமஸ் சுரப்பி. ஓகேங்களா? தைமஸ் தான் வந்துட்டு நிணநீர் உறுப்பாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுது. அப்போ நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம், நாக்கு அப்புறம் தா நாதன. ஸோ நிணநீர் உறுப்பாக செயல்படுறது தைமஸ். ஓகே, நாளமுள்ள நாளமில்லா சுரப்பியாக செயல்படுறது கணையம். அடுத்த கொஸ்டின், விதையில்லா கனிகள். விதையில்லா கனிகளுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா பார்த்தினோகார்பிக் கனிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விதையில்லா அப்படின்னா பார்த்தினோகார்பிக். ஓகேங்களா? விதையிலா, ஓகே, விதையை பாத்தியா, பார்த்தினோ பார்த்தினோ நோ பார்க்கல, விதை இல்லாதன பார்த்தினோகார்பிக் கனிகள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அவசர கால ஹார்மோன் என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்கலாம். ஓகேங்களா? அவசர கால ஹார்மோன் ஜென்ரலாக அட்ரினலின்னு கொடுத்தாலும் ஓகே தான். அப்படி இல்லாமல் அட்ரினலின் மற்றும் நார் அட்ரினலின். ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து அவசர கால ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்படி கொடுத்தாலும், அப்படி இல்லை இன்னொரு பேர் பார்த்தோன்னா எபினெஃப்ரின் மற்றும் நார் எஃபினெப்ரின். ஓகேங்களா? எஃபினெப்ரின், நார் எஃபினெப்ரின், அப்படி இல்லைன்னா அட்ரினலின், நார் அட்ரினலின். அப்போ அவசரகால ஹார்மோன் என அழைக்கப்படுவது அட்ரினலின். அவசரகால ஹார்மோனுக்கு இன்னொன்று பேர்கள் இருக்குது. என்னென்ன பேர் அப்படின்னா சண்டையிடும் ஹார்மோன், பயமுறுத்தும் ஹார்மோன், பறக்கும் ஹார்மோன் அப்படின்லாம் வந்துட்டு கேட்பாங்க. அப்போது இதில் ஏதாச்சும் ஒன்று சொல்லி கேட்கலாம். அவசரகால ஹார்மோன் கேட்டாலும் அட்ரினல் தான், சண்டையிடும் ஹார்மோன் கேட்டாலும் அட்ரினலின் தான், பயமுறுத்தும் இல்லை பறக்கும் ஹார்மோன் அப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் என்ன தான், அட்ரினலின் மற்றும் நார் அட்ரினலின். அடுத்தது உயிர் காக்கும் ஹார்மோன். உயிர் காக்கும் ஹார்மோன் என்னது? கார்டிசோல். கார்டிசோல், சோல்னா என்னது? உயிர் தானே. அப்போ உயிர் காக்கும் ஹார்மோன் வந்து கார்டிசோல். ஆளுமை ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா தைராய்டு. தைராய்டு சுரப்பி தான் வந்துட்டு ஆளுமை ஹார்மோன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது தைராய்டு. அடுத்து தலைமை சுரப்பி எனப்படுவது பிட்யூட்டரி சுரப்பி. கால தூதுவர்கள், இது எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா அடிக்கடி கேட்டிருக்காங்க. தலைமை சுரப்பி என அழைக்கப்படுவது பிட்யூட்டரி. கால தூதுவர்கள் என அழைக்கப்படும் ஹார்மோன். கால தூதுவர்கள் அப்படின்னா என்னென்னா மெலடோனின். மெலடோனின் இது வந்து தூக்கம் உறக்க நிலையை வந்து தூண்டும் ஹார்மோன் தான் வந்து இந்த மெலடோனின். ஓகேங்களா? ஸோ நம்ம ரெகுலராக தூங்கி எழுந்தால் தான் நம்ம பிரெயின் வந்து நல்லா வேலை பண்ணும். அப்போது மெலடோனின் தான் வந்துட்டு கால தூதுவர்கள், டைம். ஓகேங்களா? டைமுக்கு ரெஸ்ட் எடுத்தால் தான் என்ன பண்ண முடியும், நல்லா ஒர்க் பண்ண முடியும். அப்போ டைமுக்கு ரெஸ்ட்டு மெலடோனின். ஓகேங்களா? மெலடோனின் ஹார்மோன் கால தூதுவர்கள் என அழைக்கப்படுகிறது. அடுத்தது நாளமுள்ள சுரப்பிக்கு உதாரணங்கள். இது வந்து இந்த மூணு கொடுத்துட்டு பொருந்தாது எதுன்னு கேட்கலாம். அப்போது நாளமுள்ள சுரப்பிகள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. உமிழ்நீர் சுரப்பி, பால் சுரப்பி மற்றும் வியர்வை சுரப்பி. இது மூன்று சுரப்பிகளுமே நாளமுள்ள சுரப்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ ஆப்ஷனில் எக்ஸ்ட்ரா ஒன்று நாளமில்லா சுரப்பி கொடுத்துட்டு உங்களை கேட்கலாம். அப்போது நாளமில்லா சுரப்பிகளுக்கு உதாரணம் உமிழ்நீர் சுரப்பி, பால் சுரப்பி, வியர்வை சுரப்பி. அடுத்த கொஸ்டின், நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் அதன் செயல்பாடுகள் பற்றிய உயிரியல் பிரிவுக்கு என்ன பேருன்னு கேட்குறாங்க. எண்டோக்ரைனாலஜி. ஓகேங்களா? எண்டோக்ரைனாலஜி இம்பார்ட்டன்ட் சயின்ஸ் கொஸ்டின்ஸ். இதிலிருந்து கம்பல்சரியாக ஒரு கொஸ்டின் வர சான்ஸ் இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. Thank you friends.